அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் நீசம் பெற்று ராசி அதிபதி உச்சம் பெற்றிருக்கார். இன்னொரு ஜாதகத்தில் லக்னாதிபதி உச்சம் பெற்று ராசி அதிபதி நீசம் பெற்றிருக்கிறார். இது எத்தகைய பலன்களை தரும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி. லக்னாதிபதி உச்சம் பெற்றால் அந்த ஜாதகத்தில் மற்ற பெராமீட்டர் சரியில்லாமல் போச்சுன்னா கூட, அதாவது மற்ற விஷயங்கள் யோக கிரகங்கள் எதுவுமே நல்ல நிலைமை இல்லாமல் போய் 6, 8, 12 அதிகமான கிரகங்கள் இருந்தாலும் லக்னாதிபதி உச்சம் அப்படிங்கிற ஒரே ஒரு கான்செப்ட் வந்து ஜாதகரை வலுப்படுத்தி விடும். ஜாதகத்தில் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதை மீறி வரக்கூடிய கெப்பாசிட்டி ஜாதகருக்கு உண்டு. இது லக்னாதிபதி நீசம். ஏன் ராசி அதிபதி, அதாவது லக்னாதிபதி உச்சம், லக்னாதிபதி உச்சமாகி ராசி அதிபதி நீச்சமாச்சுன்னா லக்னாதிபதி அப்படிங்கிறது ஜாதகர் அனுபவிக்க வேண்டியது. இப்போ ராசி அதிபதி நீசம் பெற்றா லக்னாதிபதி நினைச்ச விஷயங்களை உடனே செயல்படுத்த முடியாது. மனம் ஒன்று நினைக்கும், உடம்பு ஒன்று நினைக்கும். அப்போ என்ன ஆகும்? லக்னாதிபதிங்கிற உச்சம்ங்கிற ஒரே ஒரு கான்செப்ட் ராசி அதிபதி நீசமானா கூட தன்னுடைய சொந்த முயற்சியால் கண்டிப்பாக போராடி ஜெயித்து விடும். அதுதான் லக்னாதிபதி உச்சம், ராசி அதிபதி நீசம். காரணம் என்னன்னா, உடலும் மனமும் ஒருங்கே செயல்பட்டால் தான் ஒரு விஷயத்தை நம்ம செய்ய முடியும். மனசு ஒன்று நினைக்க, உடம்பு ஒன்று நினைச்சதுன்னா ஒரு வேலையில் கான்சன்ட்ரேஷன் இருக்காது. இதே இன்னொரு ஜாதகத்தில் லக்னாதிபதி நீசம், ராசி அதிபதி உச்சம் அப்படின்னா அவர் ஒரு செயலை செய்யக்கூடிய முனைப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த செயலை கண்டிப்பாக இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் உடல் வலுவாக இருந்தாலும் மனம் வலுவாக இருந்தாலும் உடல் ஒத்துழைக்காது. மனத்தில், அதாவது நம்ம மைண்டில் நினைப்போம், இந்த விஷயத்தை இன்றைக்கி செஞ்சிடணும் அப்படின்னு மனசு நினைக்கிது. ஆனால் உடம்பு அட போ டயர்டாக இருக்கு, நாளைக்கு பார்த்துக்கலாம். இதுதான் வந்து லக்னாதிபதி. அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி நீசம் பெற்று ராசி அதிபதி உச்சம் பெற்றால் மனம் நினைக்கும், உடல் நினைக்கும், மனம் நினைக்கும். ஆனால் என்ன ஆகும்? கான்சன்ட்ரேஷன் வராது. நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்போன் மைண்ட் வந்துடுது. மாறாக லக்னாதிபதி உச்சம் ராசி அதிபதி நீசம்னா கூட மனசும் உடம்பும் நாளைக்கு தள்ளி போடணும்னா கூட கஷ்டப்பட்டாவது அந்த லக்னாதிபதி அதை செஞ்சு முடிச்சிடுவார். இதுதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ லக்னாதிபதியும் உச்சமாக இருக்கு, ராசி அதிபதியும் உச்சமாக இருக்குன்னா அது மிகப்பெரிய ப்ளஸ். ஜாதகர் எண்ணிய விஷயங்களை கரெக்டாக சிந்தாமல் சிதறாமல் செஞ்சு முடிச்சிடுவார். அப்போ ஒரு ஜாதகத்தில் நம்ம இத்தனை விஷயங்களும் சீர்தூக்கி பார்க்கணும். லக்னம் எப்படி இருக்கு, லக்னாதிபதி எப்படி இருக்கார், ராசி எப்படி இருக்கு, ராசி அதிபதி எப்படி இருக்கார், லக்னாதிபதி நீசமா, ராசி அதிபதி நீசமா, லக்னாதிபதி உச்சமா, ராசி அதிபதி உச்சமா, லக்னாதிபதி ஆட்சியா, ராசி அதிபதி ஆட்சியா, இந்த வகைகளை பொறுத்து முழுவதும் பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போது லக்னாதிபதி ராசி அதிபதி வச்சு நம்ம பலன்களை வெகுவாக எடுத்து விடலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். இந்த கான்செப்ட் அப்படியே ஒருத்தருக்கு நடக்கும்னா தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் கண்டிப்பாக வேறுபடும். அப்போ எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நம்ம டீஃபால்ட்டாக சொல்ல முடியாது. உங்கள் ஜாதகத்தில் என்ன கிரக அமைப்பு, என்ன அமைப்புகள் இருக்குது, அதை பொறுத்து தான் இந்த விதிகள் மாறுபடும் அப்படிங்கிற விஷயத்தை நினைவில் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.